அன்பிற்குரிய கௌரவ விரிவுரையாளர் சொந்தங்களே, நான் உங்கள் சகோதரன் சென்னா பேசுகிறேன். சமீப காலமாக அநேக தொழிலாளர் அமைப்புகள் அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று போராடி வருகிறார்கள். இந்த அரசாங்கத்திடமிருந்து நம்முடைய கோரிக்கை குறைஞ்சபட்ச கோரிக்கைகளாவது நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் அது போராட்டத்தினால் மட்டும்தான் முடியும் என்ற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம். இந்த அரசாங்கம் நீதிமன்ற தீர்ப்புகளை மதிப்பதாக தெரியவில்லை. தொழிலாளர்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வந்தால் அந்த தீர்ப்பு தவறு என்று சொல்லி மேல்முறையீடு செல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வந்தால் அன்று இரவோடு இரவாக அது செயல்பாட்டுக்கு வர வேண்டும் என நினைக்கிறார்கள். ஒரே கல்லூரி முதலமைச்சர், ஒரே தேசம், ஒரே கல்லூரி, ஒரு மாணவனுக்கு ஒருவன் பாடம் நடத்தினால் அவருக்கு ஒரு படி உழைப்புக்கு ரெண்டு படி ஊதியம் என்கிறார்கள். அதே கல்லூரி அதே மாணவனுக்கு இன்னொருவன் பாடம் நடத்தினால் ஒரு படி உழைப்புக்கு கால் படி விடும் கம்மியான ஊதியம் என்கிறார்கள். இது சமூக நீதி என்கிறார்கள், ஆளுவது சமூக ஆட்சி என்று சொல்லுகிறார்கள். இதை நம்முடைய மாணவங்கிட்ட சொன்னால் அவன் நம்ம மூஞ்சில் காரி துப்ப மாட்டான். ஆக நாம் என்ன செய்யணும்? நம்முடைய உரிமைகளை பெற போராட்டத்தை என்று வேறு மார்க்கம் இல்லை என்று ஆகிவிட்ட பின்பு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாம் களம் காண்போமானால் பெரிய கோரி கோரிக்கைகள் நிறைவேறலைன்னா கூட குறைஞ்சபட்ச கோரிக்கையாவது நிறைவேறும். அந்த அடிப்படையில் நாம் அனைவரும் ஒன்றாக ஒன்றாக இணைந்து போராட்ட களத்தில் நம்முடைய கோரிக்கைகளை நம்ம வென்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். ஏன்னா நீதிமன்றங்கள் நீதிமன்றம் ஒரு மார்க்கம், அது மட்டுமே இங்கே தீர்வாகப்படலை. ஏன்னா கொடுக்கப்பட்ட தீர்ப்புகள் அத்தனையுமே செயல்பாட்டுக்கு வரல அப்படின்னா இந்த நீதி இந்த அரசாங்கம் அந்த நீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்கவில்லை என்று தான் கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஆக நீதிமன்ற தீர்ப்புகள் இங்கே எடுபடவில்லை என்று சொன்னால் அடுத்த மார்க்கத்தை நாம் தேட வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டுள்ளோம். அந்த மார்க்கம் போராட்ட மார்க்கம்தான் என்பதிலே மாற்று கருத்து இல்லை.